கவனியத்திற்குரிய பெரியோர்களே அருமை சகோதரர்களே எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நெல்லடியார்களே அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குறானில் மனிதன் எங்கிருந்து விளக்கங்களையும் அறிவு ஞானங்களையும் வளர்த்து கொள்ள வேண்டும் எங்கிருந்து அவன் அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை விளக்கி சொல்லுகின்ற போது அறிவு ஞானத்தின் அடிப்படை ஊற்றுக்கண்ணாக மூன்று விஷயங்கள் இருப்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் முதலாவது ஒரு மனிதனுடைய அறிவும் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஞானமும் விளக்கமும் அவன் எந்த துறையில் மாஸ்டர் டிகிரி பெற்றவனாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட துறையை சார்ந்தவர்கள் அந்த துறையிலே அவனுக்கு மேல் அறிவாற்றல் பெற்ற மனிதர்களே இல்லை என்று சொன்னாலும் அடிப்படையான ஒரு விஷயத்தை எல்லா சொல்லுகின்றான் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவு மிக தான் என்று இன்னொரு வசனத்திலே எல்லாம் சொல்லுகிறான் ஒவ்வொரு அறிவாளிக்கும் மேல் இன்னொரு அறிவாளி இருக்கின்றான் என்று சொல்லி காட்டுகிறான் எனவே எந்த துறையிலும் முழுமையான அறிவும் ஞானமும் பெற்றவர்கள் யாரும் இல்லை என்கின்ற அந்த யதார்த்தத்தோடு தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அறிவாளிகளின் எண்ண ஓட்டங்களையும் சிந்தனைகளையும் நாம் பார்க்க வேண்டும் முதலாவது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அறிவு ஞான ஊற்றுக்கண்ணினுடைய முதல் அம்சம் என்னவென்றால் இறைவனுடைய வகை என்கின்ற அறிவிப்புகள் மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவதற்கு அடிப்படை அம்சமாக இந்த வகையை தான் அல்லாஹ் அறிவித்தான் இறை தூதர்கள் நபிமார்கள் இவர்களை பற்றியெல்லாம் அருள்மறையான் திருக்குறானில் சொல்லுகின்ற போது அவர்களுக்கு நாம் ஞானத்தை வழங்கினோம் வேதத்தை வழங்கினோம் வல்லம்னாகும் இல்லதும் நான் அழில்மா நம் புறத்தில் இருந்து அவருக்கு நாம் அறிவை வழங்கினோம் வலம்மா பலக அசுத்தகு ஆத்தை நாகுக்குமோ அழில்மா அவர் தன்னுடைய வயதில் தக்க பருவத்தை அடைந்த போது அவருக்கு நாம் வேதத்தையும் ஞானத்தையும் அறிவையும் வழங்கினோம் என்று இறைத்துவதர்களை பற்றி அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குறானில் சொல்லிக் காட்டுகிறான் எனவே ஒரு மனிதன் எங்கிருந்து அறிவையும் ஞானத்தையும் பெற வேண்டும் என்றால் இறைவனுடைய வகை என்கின்ற வேத வழிபாட்டுக்கு இருந்துதான் அவன் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அவன் உலகத்தில் கற்றறிந்திருந்த அறிவுகளுக்கும் வேத ஞானத்துக்கும் இடையிலே முரண்பாடுகள் வருகின்ற போது அவன் கற்றறிந்த அறிவை இரண்டாம் இடத்துக்கு தள்ளிவிட்டு முதல் இடத்தை அவன் வேத ஞானங்களுக்கு தர வேண்டும் என்பதும் அல்லாஹ நமக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளையாகும் அதற்கு காரணம் மனிதர்களுக்கு குறைவான ஞானமே கொடுக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் சொல்வதுதான் ஒவ்வொரு அறிவாளிக்கும் மேல் இன்னொரு அறிவாளி இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்வதுதான் இது ஒரு மனிதன் எங்கிருந்து வழிகாட்டுதல்களை பெற வேண்டும் ஞானங்களை பெற வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அடிப்படையான அறிவு ஞானத்தின் ஊற்று கண் என்பது வகைதான் அல்லாஹுவின் அறிவிப்பு தான் அந்த வகையை அடிப்படையாக கொண்டு முஸ்லிம் சமுதாயம் ஒரு காலகட்டத்திலே அறிவுத்துறையை அமைத்துக் கொண்ட நேரத்தில் அவர்கள் உலகத்துக்கே வழிகாட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லி காட்டுவது நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு செவி புலனை தந்தேன் பார்வை புலனை தந்தேன் சிந்திக்கின்ற இதயத்தை தந்தேன் எனவே இந்த செவியை வைத்து நீங்கள் விஷயங்களை கேட்டறிந்து இந்த கண்களை வைத்து உலகத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்து கண்ணால் காணுகிற காட்சியையும் செவியால் நீங்கள் கேட்கின்ற செய்திகளையும் இதயத்துக்கு அனுப்பி அந்த இதயத்தின் துணை கொண்டு நீங்கள் சிந்தித்து நல்லவை கெட்டவற்றை நீங்கள் சிந்தித்து பார்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிக் காட்டுகிறார் அல்லதீனல் கவுல் அல்லதீனூனல் கவுல் அஹ்சனா காதுக்கு வருகின்ற எல்லா செய்திகளையும் அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள் கொள்வார்கள் அதில் அழகியவற்றை பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார் அழகியதை என்று சொல்லும் போது கூட அகசன் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான் ஹகசன் என்று சொன்னால் மிக அழகியது என்பதற்கு பொருள் ஹசன் என்று சொன்னால் அழகானது அஹசன் என்று சொன்னால் மிக அழகானது தங்கள் காதுகளுக்கு வருகின்ற எல்லா செய்திகளையும் அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள் அவற்றில் மிக அழகியதை அவர்கள் பின்பற்றுவார்கள் என்று சொல்கின்றார் எனவே அறிவுஞானத்தினுடைய இரண்டாவது மூல ஊற்றுக்கண்ணாக இருக்கின்ற இடத்தை பெறுவது அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய உறுப்புகள் கண்கள் காதுகள் தொடு உணர்ச்சிகள் ஐம்புலன்கள் என்று நாம் சொல்லுகின்றோமே அவை இவை இரண்டாவது இறைவன் சொல்லுகிறான் மூன்றாவது அல்லாஹ் அருள்மறையான் திருக்குறானில் நீங்கள் அறிவு ஞானத்தை உண்மை பொய்யை பகுத்தறியக்கூடிய விஷயமாக எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய திறனை உண்மையையும் பொய்யையும் பகுத்தறியக்கூடிய பகுத்தறிவை நாம் உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அந்த பகுத்தறிவை பற்றி மட்டும் சொல்லுகின்ற போது அல்லாஹ் சொல்லி காட்டுவது வகைக்கு இணையான ஒரு சொல்லை பயன்படுத்துகிறான் நாம் வேதத்தை இறக்கி வைத்தோம் என்று சொல்லுகின்ற அதே சொல்லை நாம் மீசானை இறக்கி வைத்தோம் தராசை இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் சூரத்து ரஹமான் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லும் போது நாம் உங்களுக்கு துலாக்கோலை நிறுவினோம் மீசான் நாம் உங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய மீசான் என்கிற துலாக்கோல் துலாக்கோல் என்று சொன்னால் நம்முடைய கடைகளிலே நிறுத்து பார்க்கக்கூடிய என்பதுதான் அதனுடைய நேரடியான பொருள் அல்லாஹ் இங்கே துலாக்கோல் என்று சொல்வது மனிதனுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அறிவாற்றலை ஞானத்தை இந்த அறிவையும் ஆற்றலையும் வைத்து உங்களுடைய கண்களில் தெரியக்கூடிய காட்சிகளை எல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள் சீர்தூக்கி பார்க்கும் அந்த திறனை மீசானை நீங்கள் நேர்மையாக நிலைநாட்டுங்கள் பொதுவாகவே அல்லாஹ் அருள்மறையான் திருக்குறானில் அளவோடுதான் வார்த்தைகளை பயன்படுத்துவார் அளவுக்கு அதிகமான சொற்களை பயன்படுத்துவதை அல்லா தவிர்த்து கொண்டேதான் வருகின்றார் அதனால்தான் திருக்குறானுக்கு ஏராளமான விரிவுரைகள் இருக்கின்றன பல்லாயிரக்கணக்கான விரிவுரைகள் திருக்குறானுக்கு இருக்கின்றன திருக்குறானுக்கு ஆங்கிலத்திலே புகழ்மிக்க ஒரு விரிவுரையை தந்தவர் அல்லாமா யூசுப் அலி அவர்கள் அவர் சொல்லுகின்றார் திருக்குறானுக்கு மிகச்சிறந்த விளக்க உரை எது அவர் எழுதிய விளக்க உரை உலக புகழ் பெற்றது அவருடைய கருத்துக்களோடு தத்துவார்த்த ரீதியாக முரண்படக்கூடியவர்களும் கூட அவருடைய ஆங்கில விரிவுரையை ஏற்றி போற்றுவதுண்டு சவுதி அரேபியாவும் அவருடைய ஆங்கில விரிவுரைக்கு மதிப்பளித்து அதை புத்தக விற்பனை நிலையங்களிலே விற்பதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது என்பது மாத்திரமல்ல அவற்றுக்கு அந்த விரிவுரைக்கு பல பரிசுகளையும் வழங்கியிருக்கின்றது அப்படிப்பட்ட அல்லாமா யூசுப் அலி அவர்கள் சொல்கிறார்கள் திருக்குறானுக்கு எது சிறந்த விளக்க உரை என்று கேட்டால் காலம்தான் சிறந்த விரிவுரை நேற்றைக்கு திருக்குறானுடைய வசனத்துக்கு ஒரு விளக்கம் இருந்திருக்கும் கால ஓட்டத்தில் அறிவு வளர்ச்சியினுடைய முதிர்ச்சியில் மனிதன் பல கண்டுபிடிப்புகளை அவன் கண்டுபிடித்துக் கொண்டே செல்கின்ற போது ஒரு வசனத்துக்கு ஒரு புதிய விளக்கம் கிடைக்கும் என்றால் அது காலம் தருகின்ற விளக்கம் எனவே திருக்குறானுக்கு சிறந்த விரிவுரை எது என்றால் காலம்தான் சிறந்த விரிவுரை என்று அல்லாமா யூசுப் அலி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள் எனவே அந்த அடிப்படையில நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி காட்டுவது ஒவ்வொரு காலகட்டத்திலும் உங்களுக்கு புதிய புதிய விஷயங்களை உங்களுக்கு நான் காட்டிக் கொண்டே இருப்பேன் அப்படி காட்டுகின்ற போது அது நல்லதா கெட்டதா என்பதை பகுத்துணர்வதற்கு நீங்கள் நேரடியாக திருக்குறானிலோ நபிமொழிகளிலோ சென்று விளக்கங்களை தேடினால் அவை சில நேரங்களில் உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம் அதற்கு நம்முடைய அறிவின் போதாமையும் அதற்கு காரணமாக இருக்கக்கூடும் அந்த மாதிரியான நேரங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுவது பில் நான் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய துணாக்கோள் சீர்தூக்கி பார்க்கும் திறன் இதை நீங்கள் நேர்மையாக நிலைநாட்டுங்கள் என்று சொன்னாலே நமக்கு புரிந்துவிடும் துலாக்கோலை பிடிக்கின்ற போது அந்த பக்கமோ இந்த பக்கமோ சாயாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்பது இந்த பக்கம் படிக்கல் இருக்கக்கூடிய பகுதியிலே சாய்ந்திருக்கின்ற நிலையில் பொருளை நீங்கள் விற்றால் அது வாங்குபவருக்கு செய்யக்கூடிய விடுகிறது படிக்கலுக்கு எதிர்ப்புறத்தில் பொருள் வைக்கப்படுகிற இடத்தில் இந்த துலாக்கோள் சாயும்படி அமைத்தால் விற்பவருக்கு அது நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது எப்படியானாலும் நீங்கள் முள் நடுவில இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் துலா சரியாக பிடியுங்கள் சரியாக பிடியுங்கள் என்று சொன்னாலே அந்த பக்கமோ இந்த பக்கமோ சாயாதீர்கள் என்று பொருள் விளங்கி விடுகிறது அல்லாஹ் சொல்லுகின்றான் சீர்தூக்கி பார்ப்பதில் நீங்கள் குறை வைத்து விடாதீர்கள் என்றும் சேர்த்தே சொல்கின்றான் சீர்தூக்கி பார்ப்பதில் நீங்கள் குறை வைத்து விடாதீர்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் சாய விடாதீர்கள் என்பதை தனித்தனியாக பிரித்து அல்லாஹ் சொல்வதிலே இருந்து சீர்தூக்கிப் பார்க்கின்ற திறன் மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார் அன்புக்குரியவர்களே இவைகளெல்லாம் ஒரு மனிதன் தனக்கு முன்னால் தோணக்கூடிய இந்த காட்சிகளை எந்த அடிப்படையில் சீர்தூக்கி பார்ப்பது என்பதற்கு அல்லாஹ் காட்டுகின்ற வழிகாட்டுதல்களாக இருக்கின்றனர் நான் எதற்கு இவற்றையெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொண்டு வருகின்றேன் என்று சொன்னால் சில நேரங்களிலே உலகளாவிய அறிவிலே மூழ்கிவிடக்கூடியவர்கள் திருக்குறானுடைய வசனங்களை மறுக்கின்ற நிலைக்கு போய்விடுகின்றார்கள் சில நேரங்களிலே நபிகள் நாயக் முல்லு அலை வசல்லுடைய பொன்மொழிகளை காலத்துக்கு ஒவ்வாதது என்றும் பேச தலைப்பட்டு விடுகின்றார்கள் அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற வழிகாட்டுகின்ற நெறிமுறை என்னவென்று சொன்னால் எல்லா அறிவுகளுக்கும் மேலானது அல்லாஹுவின் அறிவு எல்லா அறிவும் ஊற்றுக்கண்ணாக இருப்பது வகை என்கின்ற அல்லாஹுவனுடைய அறிவிப்புகளாக இருக்கின்றன எனவே உலகத்தில் உங்களுக்கு தோன்றக்கூடிய இந்த காட்சிகளை எல்லாம் இறைவனுடைய வகை என்கின்ற வேத வெளிப்பாட்டோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்தியாக இருக்கின்றது குறிப்பாக வெளியில இருந்து இஸ்லாத்துக்கு வெளியில இருந்து ஏவப்படுகின்ற பல அம்புகள் என்னவென்று சொன்னால் அது எதிரான ஒரு மார்க்கம் என்பதை குறிப்பாக இந்த காலத்தில் எந்த அளவுக்கு கலாச்சாரம் சீர்கெட்டு போய் கிடக்கிறது என்று சொன்னால் பெண்கள் பருதா அணிவதை கூட தங்களுடைய மேனியை மறைத்துக் கொள்வது கூட அது பகுத்தறிவுக்கு எதிரானது என்று தொடங்கி இருக்கின்றார்கள் மை பாடி மை ரைட் என்னுடைய உடல் என்னுடைய உரிமை அதில் எதையும் காட்ட வேண்டும் எதை காட்டக்கூடாது என்பது என்னுடைய உரிமை எனவே அதை எப்படி வேண்டுமானால் நான் கொள்வேன் எப்படி வேண்டானால் மறைத்துக் கொள்வேன் வசதிக்கு ஏற்ப என்று சொல்ல தலைப்படுகின்றார்கள் இவைகள் எல்லாம் எந்த அறிவை கொண்டு உரசி பார்க்க வேண்டும் என்றால் அல்லாஹினுடைய அறிவை கொண்டு தான் உரசி பார்க்க வேண்டும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுக்கக்கூடிய வழிகாட்டுதல் தான் அவற்றை நான் பார்க்க வேண்டும் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான் உங்களை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள் அதுதான் நீங்கள் ஒழுக்கமுள்ள பெண்கள் என்று கண்டுகொள்ளப்படுவதற்கும் அதனால் உங்களுக்கு துன்புறுத்தல் நேராமல் இருப்பதற்கும் ஏற்ற வழி என்ற இரண்டு காரணங்களை அதன் மூலமாக உங்களுடைய குணத்தை நீங்கள் வெளியிலே காட்டுகிறீர்கள் நாளைக்கு என்ற சொல்லுக்கு என்ன நேரடியான பொருள் என்றால் நீங்கள் அறிந்து கொள்ளப்படுவதற்கு பிறர் உங்களை புரிந்து கொள்வதற்கு ஏற்ற வழி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் ஆடை என்பது அவர் மனிதன் அணிந்திருக்கக்கூடிய ஆடையை வைத்துத்தான் மற்றவர்கள் அவனை சிந்திப்பார்கள் மற்றவர்கள் அவனை அணுகுவார்கள் என்பது அல்லாஹ் சொல்லிக் காட்டக்கூடிய மிக முக்கியமான ஒரு அளவுகோல் இது ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும் எல்லோருக்கும் இது பொருந்தும் ஆணாக பிறந்து பெண்ணாக மாறிக்கொள்ளக்கூடியவர்களுக்கும் அது பொருந்தும் அவர்கள் ஏன் பெண்ணுடைய ஆடை அணிந்து கொள்ள விரும்புகிறார்கள் என்பதை அவருடைய அந்த ஆடையை வைத்து அவருடைய உள்ளத்தை அவர்கள் வெளியிலே சொல்லுகிறார்கள் நான் இப்படிப்பட்டவன் தான் என்று அவர்கள் சொல்ல விரும்புகின்றார்கள் எனவே ஒரு மனிதன் அவனுடைய ஆடைகளில் அவன் கவனம் செலுத்த வேண்டும் அது ரொம்ப முக்கியமானது என்பதை அதுதான் உங்களை கண்டுகொள்ளப்படுவதற்கு ஆடை ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது அதற்கடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுவது பலாயு அதனால் நீங்கள் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படாமல் இருப்பீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இன்றைக்கு பல துன்புறுத்தல்கள் வருவதும் பல கற்பழிப்பு நிகழ்வுகள் நடப்பதும் வன் நடப்பதும் அதற்கான தீர்ப்புகளுக்கு பல நாட்கள் காத்திருக்க வேண்டிய நிலை வருவதும் அதிலே வசதி வாய்ப்பானவர்கள் அதிகாரத்தினுடைய ஒரு பங்கில இருந்து கொண்டு இருப்பவர்கள் தப்பித்து விடுவதும் பிறகு அதற்காக கதறி அழுவதுமான நிகழ்வுகளை எல்லாம் சமுதாயத்திலே நாம் ஏன் பார்க்கிறோம் என்று சொன்னால் ஒரு பெண் தான் பெண் என்பதை மறந்து அவள் ஆணுக்கு நிகராக தன்னை காட்டிக் கொள்ள முற்படுவதுதான் அதற்கு ஆடைகளையும் ஒரு காரணமாக காட்ட முற்படுகிறார் பெண் தன்னை விடுதலை பெற்றவள் என்று காட்டிக் கொள்வதற்கு இந்த ஆடை ஆணுக்கு நிகராக இருப்பது அண்மையிலே தான் நான் ஒரு பருத்தி படித்தேன் இப்போது பெண்கள் எல்லாம் ஆண்களுடைய குரலில் பேச விரும்புகிறார்களாம் மெல்லிய குரல் என்பது அது அது கெத்து சொல்லுகிறார்களாம் பெண்கள் கல்லூரியிலே படிக்கின்ற பெண்கள் கெத்து எது என்று கேட்டால் ஆண் குரலில் ஒரு பெண் பேசுவதுதான் ஆண்கள் நண்பர்களை அழைத்துக் கொள்ள மச்சான் மாப்பிள்ள என்று பேசுகிற அதே சொற்களை பெண்கள் தன்னுடைய தோழிமார்களை அழைப்பதற்கு சொல்லும் என்று சொல்லக்கூடிய சொற்களை பயன்படுத்துகிறார்கள் என்று நாம் பத்திரிகைகளை பார்க்கிறோம் சில சமூக ஊடகங்களில் வரக்கூடிய காட்சிகள் மூலமும் அதனுடைய தன்மைகளை நாம் புரிந்து கொள்வோம் இதெல்லாம் அவர்களுக்கு தவறான சிந்தனை ஊட்டப்படுகிறது ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி சமம் என்று கேட்டால் இப்படி குரலை மாற்றுவது ஆடைகளை மாற்றிக் கொள்வது அதே வேலைகளை நான் செய்வது இப்படி எல்லாம் செய்தால் நான் சமமாகி விட முடியும் என்று கருதுவதாக சொல்லிக் கொள்கிறார்கள் ஆனால் இஸ்லாம் அந்த வழிமுறைகளை சொல்லவில்லை ஆணும் பெண்ணும் சமமா என்று கேட்டால் ஒரு இடத்தில் சமம் மற்றொரு இடத்தில் சமம் இல்லை ஒவ்வொருவரும் அவரவருடைய பொறுப்புகளை உணர்ந்து கொள்ள வேண்டும் அந்த பொறுப்புகள் சில நேரங்களில் பெண் உயர்ந்தவராகிறார்கள் சில நேரங்களில் ஆண் உயர்ந்தவனாகிறான் சில இடங்களிலே ஆணும் பெண்ணும் சமமாக இருக்கின்றார்கள் தொழுகை என்று வந்து விட்டால் ஆணும் பெண்ணும் சமம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நன்மை தான தர்மங்கள் என்று வருகின்ற போது பெண்ணு கொடுத்தால் அதுக்கு நன்மை கம்மி ஆம்பளை கொடுத்தா அதிகம் இல்லை இதுல நன்மைகள் அனைத்திலும் சமமானவை குடும்ப பொறுப்புகள் என்று வருகின்ற போது ஒரு பெண்ணுக்கு குடும்ப பொறுப்பு அதிகம் இருக்கிறது செலவு என்று வருகிற போது ஆண்களான செலவழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது இப்படி பொறுப்புகளை இஸ்லாம் பகிர்ந்தளித்திருக்கின்றது ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மனித அறிவு அந்த பெண்களை எப்படி தவறாக வழி நடத்துகிறது என்று கேட்டால் நீ ஆணுக்கு இணையாக குரலை மாற்றிக்கொள் ஆணை போல ஆடை இணைந்து கொள் அவன் செய்கின்ற தொழில்களை எல்லாம் நீ செய் அவன் படிப்புகின்ற படிப்புகளை எல்லாம் நீ படி அவனுக்கு இணையாக நீ பிளைட்டை ஓட்டு காரை ஓட்டு பைக்கை ஓட்டு தவறு என்று சொல்லவில்லை ஓட்டலாம் அதுதான் பாதுகாப்பு பல நேரங்களில் இதெல்லாம் ஒரு விருந்து இருக்கு ஆனா இதுதான் அதற்கான விடுதலை என்றும் சமம் என்றும் சொல்வதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை அன்னை ஆயிஷா ரதி அல்லாஹு தலாஹா அவர்கள் தான் பெண்ணுரிமை என்று சொன்னால் நம் கண்களுக்கு முன்னால் முதன் முதலாக வந்து நிற்பது அன்னை ஆயிஷா ரதி அல்லாஹு தலாஹா அவர்கள் தான் அலி எதிராக ஒரு யுத்தம் நடத்துவதற்கு ஆயிஷா நாகினுடைய தலைமையில் சஹாபாக்கள் புறப்பட்டு போனார்கள் உஸ்மான் அலி அல்லாவுடைய கொலைக்கு நீதி வேண்டும் என்று கேட்பதற்காக கொலையாளிகளை பிடிப்பதிலும் அவர்களை தண்டிப்பதிலும் தாமதம் ஏற்படுகின்ற போது அன்னை ஆயிஷா ரதி அல்லாஹ்ஹா அவர்கள் அலி அதி அல்லாஹ் அவன்களை கண்டித்து படை நடத்தினார்கள் அவர்களுக்கு பின்னாலே நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் புறப்பட்டு போகின்றார்கள் அன்னை ஆயிஷா அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பெயர் உண்டு ஆண்களின் ஆசிரியை என்று ஒரு பெயர் உண்டு ஆண்களின் ஆசிரியை என்று சொல்லுகிற அந்த பெயர் இன்றைக்கு வேண்டுமானால் நமக்கு வியப்பற்ற செய்தியாக இருக்கலாம் ஒரு சராசரி செய்தியாக இருக்கலாம் ஏன் ஒரு கல் கல் ஒரு கல்லூரி பேராசிரியர் பெண்ணாக இருப்பதில்லையா அவரிடத்திலே நிறைய ஆண் மாணவர்கள் படிப்பதில்லையா இதில் என்ன இருக்கிறது என்று நாம் நினைக்கலாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்துக் கொண்டிருந்த வேளையில் அதிலிருந்து சரியாக ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக ஆண்களை எல்லாம் திரைக்கு வெளியிலே மண்டியிட்டு உட்கார வைத்து திரைக்குள்ளே ஒரு பெண்மணி இருந்து கொண்டு இதுதான் இந்த நபிமொழிக்கு விளக்கம் இதுதான் இந்த வசனத்திற்கு விளக்கம் என்று ஆண்களுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு அதை ஒரு இழிவான செயலாகவோ அதை ஒரு அறிவற்ற செயலாகவோ ஆண்கள் கருதாமல் அதை பெருமையாக கருதக்கூடிய அளவுக்கு அதற்கு தன் குடும்பத்தில் இருந்தே ஒரு பெண்ணை நபிகள் நாயகம் செல்லு அவர்கள் அந்த கல்வி பணிக்காக அர்ப்புரிக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் நிஜமான விடுதலை பெண் இங்கே ஆணை விட உயர்ந்தவராக ஆகிறாள் ஆணை விட பெண் சிறப்பானவளாக ஆகிறாள் எதன் அடிப்படையில் அன்னை ஆயிஷாரதி அல்லாஹத்துல அவர்கள் சொல்லுகின்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லமுடைய மனைவியரில் ஒருவர் உம்முல் மசாக்கின் அவருடைய பெயர் பட்ட பெயர் உம்முல் மசாக்கின் என்று சொன்னால் ஏழைகளின் தாய் ஏழைகளின் தாய் என்கின்ற பெயர் அவர்களுக்கு வந்ததற்கு காரணம் அவர்கள் தன்னுடைய கையால் துணிகளை தயார் செய்வார்கள் இந்த பேண்டேஜ் போடுறதுக்குன்னு சில துணிகள் இருக்கும் பாருங்க அது இறுக்கமாக இலைகள் பின்னப்பட்டிருக்காது சற்று விலகல் தான் அந்த துணிகள் பின்னப்பட்டிருக்கும் கடைகள்ல அந்த மெடிக்கல் சம்பந்தப்பட்ட கடைகள்ல கேட்டால் அது மெடிக்கல்ல கிடைக்கும் அந்த துணி இந்த துணியை தயார் செய்வதில் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் ஐ மீன் ஜெயினவு நாயர் வரியும் பாவத்திலானது அவர்கள் எதற்கு அந்த துணி தயாரிக்கிறார்கள் என்றால் பிற்காலத்தில் அதற்கான தேவைகள் அதிகமாக இருந்தன அதாவது மருத்துவ வளர்ச்சி அடைகிறது மருத்துவ விஞ்ஞானம் ரசூலுல்லாவின் காலத்தில் வளர்ச்சி அடைகிறது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையை தேர்ந்தெடுக்கிற போது அன்னை அவர்கள் அந்த மெடிக்கலுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பஞ்சு வச்சு மேல துணியை வச்சு அமைக்க இரத்தத்தை நிறுத்தக்கூடிய அந்த துணியை அவர்கள் தயாரிப்பதில் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்தார்கள் இருந்தார்கள் அவர்கள் ஒரு நீயத்து வைத்திருந்தார்கள் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம் முழுவதையும் தர்மம் செய்ய வேண்டும் என்று வயிற்றுப்பாட்டுக்கு என்ன செய்து கொண்டார்கள் என்றால் நபிகள் அனைவருக்கும் அரசு கொடுக்கப்பட்டு இருந்து அதையே வைத்து தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருந்தார்கள் இருக்குமானால் அதையும் அவர்கள் தர்மம் கொடுத்து விடுவார்கள் இஸ்லாமிய அரசு வளம் பெற்ற காலகட்டங்களில் இப்படி ஒரு பெண் தன்னை முன்னிறுத்தி கொள்ளுகின்ற போது அது புரட்சியாக பார்க்கப்படுகிறது அது வளர்ச்சியாக பார்க்கப்படுகிறது ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்று சொன்னால் ஆண்களோடு சேர்ந்து ஒன்றாக கிளம்புக்கு போறது ஏதாவது பானங்களை அருந்துவது பிறகு அவர்களோடு சேட்டைகளை செய்வது தன்னுடைய செயல்களால் ஆண்களுக்கு உணர்வுகளை ஏற்படுத்துவது பிறகு இருவருமாக சேர்ந்து ஏதாவது அதை பற்றி கொஞ்சம் கூடுதலாக சொல்ல போனால் கூட வில்லகமாகிவிடும் போல் தெரியுது பெண் உரிமைக்கு எதிரானது என்று சொல்லிவிடுவார்கள் போன்றிருக்கிறது இங்கே பேச வேண்டியதெல்லாம் ஆண்களுடைய தவறுகளை பற்றி மட்டும்தான் பேச வேண்டும் ஒரு பெண் என்ன செய்தாலும் அது நூறு சதவீதம் சரியானது என்று சொல்ல வேண்டும் அவர் குடித்து விட்டு கும்மாளம் போட்டாலும் அவருடைய உரிமை என்று சொல்ல வேண்டும் ஆபாசமாக ஆடை அணிந்து போனாலும் அவளுடைய பாடி அவளுடைய உரிமை என்று சொல்ல வேண்டும் அவருடைய உடல் அவருடைய உரிமை என்று சொல்ல வேண்டும் அதுதான் நியாயம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே நிலைமைகள் ஆபத்தாக போய் கொண்டிருக்கின்றன எனவே நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு நாம் மோட்டிவேஷன் நாம் ஊக்கம் செய்ய வேண்டிய எதை சொல்லி நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்றால் நமக்கு நம்முடைய தாய்மார்கள் ரவிகள் நாயகன் சொல்லும் தாகோல் இவசெல்லாம் அவருடைய மனைவிமார்கள் நம்முடைய தாய்மார்கள் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் எப்படி பல்வேறு துறைகளில் அவர்கள் முன்னிலை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அத்தனைக்கும் அவ்வளவு பெருந்தன்மையோடு நடந்திருக்கின்றார்கள் ஆயாரதி அல்லாவுடைய வாழ்க்கையை கேட்டால் நாம் கண்ணி பிடித்து விடுவோம் நிச்சயமாக அவர்கள் பத்து வயதுக்கு கீழாக ரசூலுல்லாஹி ரசூலாயி செல்லுள்ளாஹுலேவசல்ல அவர்களை மனம் முடிக்கின்றார்கள் அந்த காலத்தில் எட்டு வயசு ஏழு வயசுக்கெல்லாம் வயசுக்கு வந்துருவாங்க அவ்வளவு சாப்பாடு பலம் அப்படி இருக்கும் ரசூலுல்லாஹி செல்லா குலைவ செல்ல அவர்களோடு அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்று பார்த்தால் அதிகபட்சம் ஒரு பத்து வருடம் அல்லது ஒன்பது வருடம் வாழ்ந்திருப்பார் அப்படியானால் பதினெட்டு வயது அவர்கள் கணவனை இழந்தது அதன் பிறகு அவர்கள் திருமணம் செய்ய முடியுமா முடியாது ஏனென்றால் மூமின்களின் தாய் அதன் பிறகு ஒரு வாழ்ந்த வாழ்க்கையை எண்ணி பாருங்கள் இந்த ஒன்பது ஆண்டு காலம் அல்லது ஒன்பதரை ஆண்டு காலத்தில் ரவிகள் நாயம் செல்லும் அவர்களோடு அவர்கள் எத்தனை நாட்கள் இருந்திருப்பார்கள் என்று ஒரு கணக்கு ஒரு ஆய்வாளர் அதையும் கணக்கிட்டிருக்கின்றார் அசூலி கடைசி ஒன்பது ஆண்டு காலத்தில் தான் இழத்திக்காக இருந்தார்கள் பத்து கடைசி பத்து நாட்களை கழித்து விடுங்கள் கடைசி ஒன்பது ஆண்டு காலத்தில் தான் அவர்கள் பல்வேறு யுத்தங்கள் நடத்தி இருக்கின்றார்கள் அதில் தான் அவர்கள் பல வெளிநாட்டு வெளியூர் பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள் மனைவிமார்களை அழைத்து குறுக்கி போட்டு அழைத்து சொல்வார்கள் பார்ப்பதில்லை இப்படியாக அவர்கள் அன்னை ஆயிஷா துறான அவர்களோடு இருந்த நாட்கள் என்று நாம் இத்தனைக்கும் மனைவிமார்களுக்கு சரியாக அந்த நாட்களை பகிர்ந்தளிக்க வேண்டும் ஒன்பது மனைவிமார்கள் என்றால் அந்த அந்த கணக்குப்படிதான் அவர்கள் வீடுகளில் தங்குவார்கள் யாருக்கும் அவர்கள் பாரபட்சம் காட்டுவது இல்லை கடைசியாக அவர்கள் சக்கராத்துடைய நிலைக்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னதற்கு பிறகு புதன்கிழமை திங்கக்கிழமை இருந்து அவருடைய மனைவிமார்கள் எல்லாம் ஒன்று கூடி ஆயிஷாவின் இல்லத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கட்டும் அங்கு இங்கும் அலைக்கழிக்க வேண்டாம் என்று மனைவிமார்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கின்றார்கள் அதற்கு காரணம் ஆயிஷா நாயி வீட்டுக்கு பக்கத்துல தான் பள்ளிவாசல் இருக்குது இலகுவாக இருக்கட்டும் என்பதற்காக வேண்டும் இரண்டாவது ரசூலுல்லாவை அங்கு இங்கும் கூடாது எங்களுடைய நோக்கம் அப்போ கடைசி காலத்தில் தான் மொத்தமாக நான்கு நாட்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றன அவருடைய மொத்த வாழ்க்கையிலும் ஒன்பது ஆண்டு கால வாழ்க்கையிலும் அவர்கள் மொத்தமாக ஒன்றாக இருந்த நாட்கள் என்று பார்த்தால் நூத்தி நாற்பது நாட்களுக்கு மேல் தாண்டாது என்கிறார்கள் அல்லது நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல் தாண்டாது இதுதான் அவருடைய வாழ்க்கை ஒன்றாக இருந்த வாழ்க்கை அதிலும் கூட ஆயிஷா ரபி ஆயிஷா போதுமா இன்றைக்கு உன்னோடு நேரங்கள் நான் தொழுகைக்கு செல்ல வேண்டும் எனக்கு அனுமதி கொடுக்கிறாயா என்று கேட்பார்களாம் அதிலே ஒரு நாள் ஷாபான் பதினைந்தாவது நாள் அந்த ஷாபா மதத்தினுடைய பதினைந்தாவது நாள் வருகிறது அனை ஆயெல்லாம் அவர்கள் தூங்கிவிட்டார்கள் என்று கருதி கொண்டு ரசூல் நைசா எழுந்திருத்து கபுருதியாரத்துக்கு போகிறார்கள் ஆயிஷா நாயகிக்கு முடிச்சு பார்த்தா ரசூல்லாவை காணும் திடீர்னு மனசுக்கு ஏதோ அவர்களுக்கு ஒரு சின்ன பெண் தானே இன்னொரு மனைவி நிலத்துக்கு போய் விட்டார்களோ என்று அவர்களுக்கு தோன்றுகிறது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தால் நபிகள் நாயகன் அவர்கள் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு தலை வலிக்கிறது அது ஒரு நிகழ்வு அவர்கள் இறை தேடலுக்கும் அந்த இரவு வழியில் அவர்கள் நேரம் ஒதுக்க வேண்டியிருந்தது இப்படியான ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்ந்த அன்னை ஆயிஷாத்தலானா அவர்கள் ஆண்களின் ஆசிரியராக உயர்ந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் அவர்கள் ரசூலாகவோடு உள்ளாக சேர்க்கப்பட்டது ஏன் பெரும் தாம்பத்தியத்துக்கா அந்த தாம்பத்தியத்தை அந்த வாழ்க்கையை இங்கே கொச்சைப்படுத்தி பேசுகின்ற மனிதர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன என்ன எப்படி அறிவற்ற ஒரு மனிதனால் தான் அப்படி பேச முடியும் மற்ற மனைவி விட்டு விட்டு ஆய்சான் சொல்கிறார்கள் ஆனால் அவர்கள் மூலமாக அறிவுலகத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய சொத்துக்கள் எவ்வளவு எனவே ஒரு பெண் என்பவள் ஆபாச பதுமையாக பார்க்கப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் என்றால் பெண்கள் இஸ்லாத்தை ஒரு கண்ணியத்தோடு பார்க்க வேண்டும் இஸ்லாம் உண்மையில் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய விடுதலைகளை பெண்கள் ஏறிட்டு பார்க்க வேண்டும் அதில் தான் பெண்களுக்கு நியாயமான உண்மையான விடுதலை இருக்கிறது உலகத்தில் உள்ள மற்ற தத்துவங்கள் எல்லாம் உங்களை ஆபாச பதுமைகளாக பார்க்கின்றன விமான விமானத்தில் பணிப்பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இப்படித்தான் ஆடை இருக்க வேண்டும் என்கிற கோடு இருக்கிறது நெறிமுறைகள் இருக்கின்றன ஒன்று சொன்னால் உங்களுக்கு வேப்பாக கூட இருக்கலாம் இத்தனை கிலோ தான் அவங்க இருக்கு அதுக்கு மேல நாம் சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் ஆபாசமாக கூட தோன்றிவிடக்கூடும் அந்த நிபந்தனைகளை எல்லாம் பார்த்தால் இருக்கக்கூடியவர்களுக்கு குரல் இனிமையாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனை வைக்கப்படுகிறதா இல்லையா பிறகு என்ன மண்ணாங்கட்டியது பெண் விடுதலை என்று யோசித்து பாருங்கள் என்ன என்ன பெண் விடுதலை பற்றி பேசுவதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்ன குரல் இனிமையா ஒரு ஆள் உனக்கு போதாதா வரக்கூடியவர்களை கண்ணியமாக வரவேற்று போன் கால் அட்டன் பண்ணி இதுதான் சொல்றதுக்கு தானே ஆள் வேணும் உனக்கு அதுல என்ன குரல் இழைவாக இருக்க வேண்டும் கண்டிஷன் வருகிறது அதுல என்ன தலையை மறைக்க கூடாதுங்கிற கண்டிஷன் வருகிறது ஏன் வருகிறது அந்த நிபந்தனைகள் எல்லாம் இதெல்லாம் யார் போடுவது இஸ்லாமா போடுகிறது அப்படியானால் பெண்களை இழிவுபடுத்துவது யார் அப்படி இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி கடைசியில எங்கே கொண்டு நிறுத்தி விட்டார்கள் பார்த்தீர்களா பல்லாயிரக்கணக்கான இளம் பெண்களை வீடியோ எடுத்து அதை காட்சியாக்கி சர்வதேச ஆபாச அரங்கத்திலே விற்கக்கூடிய காட்சிகள் தமிழ்நாட்டில் இருந்தவைகள் எல்லாம் நடந்திருக்கின்றன இன்றைக்கு சொல்கிறார்கள் இவளை எல்லாம் தூக்குல போடணும் அரபு நாட்டு தண்டனை கொடுக்கணும் விடக்கூடாது இவனங்களை எல்லாம் சொல்வீங்க எல்லா அக்கிரமத்தையும் இஸ்லாத்துக்கு வெளியில இருந்து பண்ணிட்டு தண்டனை மட்டும் இது வேணும் உங்களுக்கு இஸ்லாம் அப்படி அல்ல உன்னை மறைத்துக்கொள் நீ ஒரு சொத்து ஒரு சமுதாயத்துக்கு சொத்து ஒரு குடும்பத்துக்கு பெண் தானே சொத்து பொம்பளை பிள்ளை தான் அவர் குடும்பத்துக்கு சொத்து ஆம்பளை பிள்ளை உலகத்தின் சொத்து பெண் குழந்தை தானே ஆதிரத்தின் சொத்து அதுதானே ஒரு ஒரு ஆண்மகனுடைய கண்ணியமான சொத்து அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள் ஒரு வீட்டிலே நீங்கள் பெண் எடுக்க வேண்டும் என்றால் அந்த பெண்ணின் அழகை பார்க்காதீர்கள் அந்த வீட்டில் உள்ள ஆண்களை பாருங்கள் அவன் என்ன கேரக்டர்னு பாரு தான் அந்த பெண்ணுடைய கேரக்டர் இவன் தோல்றானா கண்ணியமா மக்களிடத்துல பேசுகிறானா என்று பாருங்கள் அதுலதான் அந்த அவனால் வளர்க்கப்படுகின்ற ஒரு பெண் இப்படி இஸ்லாம் பார்க்க சொல்கிற நிலையில் அக்கிரமத்தையும் செய்துவிட்டு இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்பதை போல பேச தலைப்படுவது நியாயம் அல்ல இந்த நியாய இந்த அநியாயத்துக்கு எதிராக நாம் ஒவ்வொருவரும் ஒரு அறிவு போரை நடத்த வேண்டும் அறிவு போர் என்று சொன்னால் நாம் அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் இஸ்லாம் தந்திருக்கக்கூடிய ரைட்ஸ் உரிமைகள் இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் அறிவின் அளவுகோல் என்பது அல்லாஹ் தரக்கூடிய அறிவுதான் மனித அறிவு என்பது இன்றைக்கு நாளைக்கு வேற ஒண்ணு சரி என்று சொல்லும் எனவே அல்லாஹின் வேதத்தை வேதத்தை நோக்கி நாம் திரும்ப வேண்டும் அல்லாஹின் வேதம் சொல்லக்கூடியதையே நாம் அறிவின் அளவுகோலாக கொள்ள வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உண்மையை விளங்கி வாழக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கட்டும் வாசரு அனில்